ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே விஜய் வந்து விஜயோட வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸு, பட்டு சாரீ, ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து அப்படியே பேக் பண்ணினே இருப்பாருங்க. பேக் பண்ணினே இருக்கிற டைமில் வந்து கீழே வந்து ராகினி, ஏன் உங்கள் அண்ணன் இவ்வளோ நேரம் போய் இன்னும் வெளியே வராத இருக்கிறாரு அன்ட்டு அப்படியே ஒளிஞ்சிருந்து பார்க்கும்போது நம்ம விஜய் அப்படியே படிக்கட்டி விட்டு இறங்கி வந்து நேர்க்கும் போது அதில் நகை பாக்ஸ் எல்லாம் வந்து நம்ம ராகினி பார்த்துட்றாங்க. ஓஹோ, அப்போ வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துன்னு போகிறதுக்கு தான் விஜய் வந்திருக்கிறாரு போலகுதுன்ட்டு. அப்புறம் அவர் வர டைமில் ராகினியும் அஜயும் நின்று இருக்கிற டைமில் அஜயை வந்து ராகினி திட்டும் போது விஜய் வந்து சொல்லுவார், இதை தான் காவேரி அப்போவே வேண்டான்னு சொன்னான், நீ தான் வேணும் வேணும்னு கல்யாணம் பண்ணிக்கின, கல்யாணம்லாம் பண்ணிக்கினா ஹாப்பியாக வாழணும்ப்பா, இங்கே பார்த்தியா சண்டையோடையே வாழ்ந்துன்னுக்கிறியா அஜய், அப்போ தான் பெரியவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்கணும், கேட்கலன்னா இப்படி தான் மாட்டிக்கின்னு முழிக்கணுன்ட்டு எப்படியோ போடா, நல்லதை சொன்னால் ஏற்றுக்க மாட்டீங்க, பட்டு தெரிஞ்சால் தான் இந்த மாதிரி ஆளெல்லாம் வந்துட்டு அப்படியே விஜய் புலம்பிக்கினே போயிடுவார். பத்தியா எவ்வளோ ஜாலியாக போகிறாரு உங்கள் அண்ணன்.